ஹாய் சொந்தங்களா, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இந்த நம்முடைய செடிகளுக்கெல்லாம் இப்போது மழைக்காலங்கள் வந்துருச்சு. நிறைய மழைகள், நிறைய பூச்சி தாக்குதல்கள். இந்த பூச்சி தாக்குதலுக்கெல்லாம் என்ன வழி? நிறைய குழப்பத்தோடு இருப்போம் இல்லைங்களா? அந்த குழப்பெல்லாம் நமக்கு வேண்டாம் அப்படிங்கிறதுனால தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு பதிவிடுறேன். என்ன செய்யலாம், இதுக்கான வழி தீர்வு என்ன அப்படிங்கிறத சகோதரி காயத்ரி சந்திரசேகரன் அவர்கள் உங்களோடு கூட பகிர்வார்கள்.
இந்த மிளகாய் செடியில் இலைப்பேன் வந்திருக்கு. ஓகேவா? வந்திருக்குங்களா? இப்போ இதில் ஏற்கனவே பொறிவண்டும் வந்துருச்சு. அதனுடைய லார்வாக்களும் இதில் இருக்குது. இப்போ பாருங்க, இது பொறிவண்டோடைய புழுப்பருவம். இப்போ இதுவும் அந்த அஸ்வினி பூச்சியெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிடும். இன்னும் ஒரு சர்ப்ரைஸான ஒரு விஷயம் காட்டுறேன் பாருங்களேன். இது என்னன்னு தெரியுதா? இது மாவுப்பூச்சி மாதிரியே இருக்கும். மாவுப்பூச்சியோடு சேர்ந்து இதுவும் வளரும். கிரிப்டோமோனஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வண்டோடைய புழுப்பருவம். இது மாவு பூச்சியும் சாப்பிடும், அஸ்வினி பூச்சியும் சாப்பிடும். இந்த இலைப்பேன் இது எல்லாத்தையுமே சாப்பிடும். மாவுப்பூச்சி ஒரே இடத்துல நிற்கும், ஆனால் இது ஒரு இடத்துல நிற்காது. இது நகர்ந்து போயிட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். அங்கே பாருங்கள், நகுந்து அதில் இருக்க அஸ்வினி பூச்சியை சாப்பிடுது. தெரியுதா? ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்கேன், ஏன்னா ரொம்ப குட்டியாக இருக்கா. இது போயிட்டு இதில் இருக்கிற பூச்சியெல்லாம் சாப்பிடும். இது ரொம்ப நன்மை செய்யும் பூச்சி. இதோடைய வண்டு ஃபோட்டோ நான் எடுத்து அனுப்புகிறேன், ஓகேங்களா? ஃபஸ்ட் டைம் நம்ம பார்த்தோம்னா பொறி வண்டு வந்ததுக்கப்புறம் இங்கே பாருங்களேன், எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்களேன். சுத்தமாக எல்லாத்தையும் சாப்பிட்டுடுச்சு. தெரியுதா?
இங்கே பாருங்கள், இந்த இலையிலையும் பாருங்கள், எல்லாத்தையும் சாப்பிட்டுடுச்சு. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி எடுத்திருப்பேன் நான் வீடியோ. இங்கே பாருங்கள், இன்னும் கொஞ்சம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் எறும்புகள் இருக்குது. பட் ரொம்பவே நல்லா குறைஞ்சிருக்கு. நான் கடைசியாக காமிக்கும் போது நீங்கள் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. இந்த இலையிலலாம் எக்கச்சக்கமாக இருந்தது. நீங்கள் வேணால் அந்த வீடியோ திருப்பி கூட போய் பாருங்கள். பாருங்கள் எப்படி குறைஞ்சிருக்கு பாருங்கள். இந்த பொறி வண்டு வந்து 2 நாளில் இந்த அளவுக்கு மாற்றம். இந்த மிளகாய் செடியில் வந்து இலைப்பேன் வந்திருக்கு. ஓகேவா, வந்திருக்குங்களா? இப்போ வந்து இதில் ஏற்கனவே பொறி வண்டும் வந்துருச்சு. அதனுடைய லார்வாக்களும் இதில் இருக்குது. பாருங்க, இது வந்து பொறிவண்டோடைய புழு பருவம். இப்போ இதுவும் அந்த அஸ்வினி பூச்சியெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிடும். இன்னும் ஒரு சர்ப்ரைஸான ஒரு விஷயம் காட்டுறேன் பாருங்களேன். இது என்னன்னு தெரியுதா? இது வந்து மாவுப்பூச்சி மாதிரியே இருக்கும். மாவுப்பூச்சியோடு சேர்ந்து இதுவும் வளரும். கிரிப்டோமோனஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வண்டோடைய புழுப்பருவம். இது வந்து மாவு பூச்சியும் சாப்பிடும், அஸ்வினி பூச்சியும் சாப்பிடும், இந்த இலைப்பேன் இது எல்லாத்தையுமே சாப்பிடும். மாவு பூச்சி ஒரே இடத்துல நிற்கும், ஆனால் இது ஒரு இடத்துல நிற்காது. இது வந்து நகர்ந்து போயிட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். அங்கே பாருங்கள், நகுந்து அதில் இருக்க அஸ்வினி பூச்சியை சாப்பிடுது. தெரியுதா? ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்கேன், ஏன்னா ரொம்ப குட்டியாக இருக்கா. இது போயிட்டு இதில் இருக்கிற பூச்சியெல்லாம் சாப்பிடும். இது ரொம்ப நன்மை செய்யும் பூச்சி. இதோடைய வண்டு ஃபோட்டோ நான் எடுத்து அனுப்புகிறேன், ஓகேங்களா? ஃபஸ்ட் டைம் நம்ம பார்த்தோம்னா பொறி வண்டு வந்ததுக்கப்புறம் இங்கே பாருங்களேன், எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்களேன். சுத்தமாக எல்லாத்தையும் சாப்பிட்டுடுச்சு. தெரியுதா?
இங்கே பாருங்கள், இந்த இலையிலையும் பாருங்கள், எல்லாத்தையும் சாப்பிட்டுடுச்சு. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி எடுத்திருப்பேன் நான் வீடியோ. இங்கே பாருங்கள், இன்னும் கொஞ்சம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் எறும்புகள் இருக்குது. பட் ரொம்பவே நல்லா குறைஞ்சிருக்கு. நான் கடைசியாக காமிக்கும் போது நீங்கள் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. இந்த இலையிலலாம் எக்கச்சக்கமாக இருந்தது. நீங்கள் வேணால் அந்த வீடியோ திருப்பி கூட போய் பாருங்கள். பாருங்கள் எப்படி குறைஞ்சிருக்கு பாருங்கள். இந்த பொறிவண்டு வந்து 2 நாளில் இந்த அளவுக்கு மாற்றம்.